வணக்கம் தோழர்களே. எதிர்கட்சியெல்லாம் சும்மா கதற ஆரம்பிச்சிருக்காங்க, அல்ல விட்டுருக்கு. அதுவும் எடப்பாடியெல்லாம் வேற ரேஞ்சு கதறாரு. கடைசியில வந்து ஃபைனலா சேர்ந்துக்கிட்டா நம்ம விஜய், அவரும் ஒரு பக்கம் பயங்கரமா கதறிட்டு இருக்காரு. எதுக்கு அப்படிலாம் கதறாங்கன்னு பார்த்தா, முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துகிட்டாராம். அது எப்படி கலந்துக்கலாம், நீங்க சரணடைஞ்சிட்டீங்களா அப்படின்னு ஒரு பக்கம் கதறல். பத்திரிகைக்காரங்க போய் கேட்கும் போது வச்சு செஞ்சிருக்காப்புல உதய். ஹே, ஈடிக்கும் பயப்பட மாட்டான், அந்த மோடிக்கும் பயப்பட மாட்டான், வேற எங்கேயாவது வச்சுக்க அப்படின்னு முடிச்சு விட்டாரு. இவர் என்ன சொல்றாரு முதலமைச்சர், நல்லா ஜாலியா இருந்ததுங்க, நல்லா எதிர்கட்சியெல்லாம் பயங்கரமா சும்மா அள்ளு விட்டு அலையிறாங்க, கிளி பிடிச்சு அலையிறானுங்க, நல்லா கதறதெல்லாம் ஜாலியா பார்த்துக்கிட்டே டெல்லி போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு முதலமைச்சர் ஒரு பக்கம் கதற விட்டுருக்காரு. இங்க என்ன நடக்குது அப்படின்னா, கடந்த 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக், அதாவது திட்டக்குழுன்னு அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, இப்ப அதை பேரை மாத்திட்டாங்க நிதி ஆயோக். அந்த நிதி ஆயோக் கூட்டத்துல முதலமைச்சர் கலந்துக்கிறார். கலந்துகிட்டதான் இவ்வளவு பிரச்சனையே. 3 வருஷம் நீ கலந்துக்கல, இப்ப மட்டும் என்னத்து கலகுற? 3 வருஷம் கலந்துக்கிறாதவன் இப்பயும் சண்டை போடணும்ல, அப்ப போய் சரணடைஞ்சிட்டியா, காலில் விழுந்துட்டியா, அப்படியே முழுசா முடிச்சிட்டியா அப்படின்னு அண்ணன் எடப்பாடியார்லாம் வேற ரேஞ்சு கதறாருங்க. 5 ரூபாய்க்கு கதற சொன்னா சும்மா 50,000 ரூபாய்க்கு கதறாருன்னா எந்த ரேஞ்சு கதறிப்பாருன்னு பாருங்களேன். சரிங்கண்ணே, கதறதை நிறுத்துங்க. கடந்த 3 நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நீங்க போயிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கலாமே, அப்பெல்லாம் போகாம இருந்துகிட்டு இப்ப போறீங்களே அப்படின்னு அண்ணன் கேட்டாரு. அண்ணே கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறீங்களா? உங்க பீரியட்ல நடந்தெல்லாம் அவுத்து விட்டோம்னா அசிங்கப்பட்டு போவீங்கண்ணே. கூச்ச நாச்சமே இல்லாம அதிமுக தான் உதய் மின் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டது. உதய் மின் திட்டம் ஒன்றிய அரசால் அதானியை வளர்ப்பதற்காக கொண்டு வரப்பட்டது. கூச்ச நாச்சம் இல்லாம கையெழுத்து போட்டு விட்டீங்க. இன்னைக்கு மின்சார விலை ஏறி போகுது. இன்னொன்னு சொல்லவா, GST கட்டுமான பொருள்களோட விலை குறையுங்கள் அப்படின்னு கூச்ச நாச்சம் இல்லாம பேட்டி கொடுக்குறீங்கல்ல. கட்டுமான பொருள்கள் விலை ஏறினதுக்கு என்ன காரணம்? பின்னாடி GST ஏத்தி விட்டானுங்க, 3% குறைங்கன்னு இன்னைக்கு போய் கனிமொழி நிதியமைச்சரை பார்த்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? கூச்சமே இல்லாம பேசக்கூடாது. இன்னொன்னு நீட்டு, இன்னைக்கு வரையும் என் பிள்ளைங்க தற்கொலை பண்றதுக்கு நீங்க தான் முழு காரணமே. இந்த குற்ற உணர்வே இல்லாம எப்படிங்க இவ்வளவு பேச்சு பேசுறீங்க? அதோட யார் அந்த சார், யார் அந்த மோர், இதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கெல்லாம் குறைந்தபட்ச தகுதி கூட இல்லை. ஒரு தப்பு நடக்கும்போது எவனு பார்க்காம அடிச்சு தூக்கி உள்ள போறதுக்கு தில்லு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குல்ல, உங்களுக்கு இருந்ததா? இல்லையே. சிபிஐ வந்து உங்க ஆளுகளை 3 வருஷத்துக்கு பிறகு கைது பண்ற வரைக்கும் நீங்க பாதுகாப்பா பத்திரப்படுத்தில வச்சிருந்தீங்க குற்றவாளிகளை. நீங்களாம் யார் அந்த சார்னு கேட்கக்கூடாது, அமைதியா ஓரமா உட்காரணும். அப்புறம் நிதி ஆயோக் கூட்டத்தானே போனாரு, ஏதோ பாஜக கூட்டத்துல போய் பல்ல காட்டின மாதிரி பேசுறீங்க. இல்ல பாஜக கூட்டத்தோட போய் ஒரு கூட்டணி ஏற்பாடு பண்ண ஒளிஞ்சு மறைஞ்சு போன மாதிரி பேசுறீங்க. நிதி ஆயோக் கூட்டம் எல்லா முதலமைச்சரும் கலந்துக்கிற கூட்டம். அந்த கூட்டத்துக்கு முதலமைச்சர் போனதே ஆப்ப சீவிக்கிட்டு தானே.
அந்த ஆப்ப சொருகி விட்டு வரதானே போனதேவும். அதுக்கு நான் பின்னாடி வர்றேன். ஆனா நான் என்ன கேட்கிறேன், அதெல்லாம் நீங்க கூச்சனத்தெல்லாம் கேட்கக்கூடாது மிஸ்டர் எடப்பாடி. ஏன்னா தலைமறைவா துண்ட தலையில போட்டுக்கிட்டு யாருக்கும் தெரியாம டெல்லிக்கு ஓடி போய், கட்சிக்காரனுக்கே தெரியாம டெல்லிக்கு ஓடி போய், பத்திரிகைக்காரங்க கேட்டதுக்கு நான் வந்து எங்க ஆபீஸை திறந்து வைக்க வந்தேன், எங்க ஆபீஸை பார்க்க வந்தேன்னு சொல்லிவிட்டு 3 கார் மாறி போய் 8:30க்கு வந்து சந்திக்கிறேன்னு சொன்ன அமித்ஷா 10 மணி 11 மணிக்கு வந்து அவர் வீட்டுல காலில் விழுந்து கன்றாவி 2.5 மணி நேரம் ஒளிஞ்சு கிடந்து நீங்க ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு வந்து அதையும் வெளிப்படையா சொல்ல பயந்து நடுங்கி தொட நடுங்கி போய் கிடந்தீங்க. அப்ப என்ன அர்த்தம்? உங்க புள்ள மாட்டிக்கிட்டான். உங்க புள்ள மாட்டிக்கிட்ட பிறகு புள்ளையையும் சம்மந்தியையும் காப்பாத்தணும்னு டெல்லிக்கு சொந்த கட்சிக்காரங்களுக்கு சொந்த கட்சியினுடைய முக்கிய தலைவர்களுக்கு தெரியாம ஓடி போய் கட்சியையும் உங்களையும் அடகு வச்சுட்டு வந்தீங்க. இம்புட்டூன்னு மூளை இருந்தா கூட அதை செஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம கட்சியை அழிஞ்சு போச்சு, இருக்கிற காலத்துல அடிச்சு இது கட்சியை காப்பாத்தணும்னு நினைச்சிருப்பாங்க. மொத்தமா போய் அடகு வச்சுட்டு நீ ஏங்க அண்ணாமலை கேட்ட கேள்வியெல்லாம் அறவாசி கூட நீங்க கேட்கலங்க. அண்ணாமலை மேல எனக்கு 1000 கோவம் இருக்கட்டும், பொய்யவாத என்னத்தவாது அவுத்து விடுறான்ல, பொய்யாவது அவுத்து விட்டு நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்ல தெரியுதுல உங்களுக்கு. அந்த கூறும் இல்லையேனே, அந்த கூறும் இல்லையே. சும்மா வெட்டி தண்டமா உட்கார்ந்துகிட்டு எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு கூட உங்களுக்கு தெரியலையே. நீங்க எதிர்கட்சி தலைவரா இருந்தா அடிச்சு ஆடி இருக்கலாமே, என்ன பண்ணாலும் சும்மா கேள்வி கேட்டிருக்கலாமே. நீங்க எதுவுமே செய்யாம உட்கார்ந்துகிட்டு டெல்லிக்கு போனீங்க, யார் அந்த தம்பி, யார்? வாய்ப்பே இல்லைண்ணே. நீ தொண்டனா இருக்க கூட லாய்க்கலண்ணே எடப்பாடிண்ணே, நீங்க தொண்டனா இருக்க கூட லாய்க்கலண்ணே. அதான் உங்க ரேஞ்சு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல இன்னொரு கதையை இந்த எதிர்கட்சிகள் கட்டமைக்கிறாங்க. என்ன, இடி ரைடு போச்சு இல்லையா டாஸ்மாக்ல, அதுல பெரிய அளவுல மாட்ட போறது வந்து உதயநிதி, அதனாலதான் அவங்களாம் பயந்துகிட்டு டெல்லிக்கு ஓடி இருக்காரு முதலமைச்சர். நீங்க பேப்பர் படிக்கிறவனுக்கு கூட அது தெரியுங்க. ஏங்க உதயநிதி எதுக்குங்க டாஸ்மாக் பிரச்சனைக்கு ஓடி ஒளியணும்? இல்ல உதயநிதி எப்படி அதுல சிக்குவாரு? அதுக்கு இதுக்குன்னு சம்மந்தமே இல்லாது. இல்ல என்ன தெரியுமா சிம்பிளா நடந்து போச்சு. முதலமைச்சர் பக்காவா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு உச்ச நீதிமன்றத்துல வச்ச அமலாக்கத்துறையை முடிச்சு விட்டார். ஸ்கெட்ச் போட்டு முடிச்சு விட்டார். அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கூனி குறுகி போய் வெளியே வந்திருக்கு அமலாக்கத்துறை. இங்க அடி வாங்கினதே அமலாக்கத்துறை. ஆனா பிளேட்டை மாத்துறாங்களா எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்துட்டு, பாருங்க பாருங்க பயந்து ஓட்டீங்கன்னு. என்னது, நிதி தரலையா? உயர் நீதிமன்றத்துல கல்விக்கான நிதி கொடுக்கணும்னு கேஸ் நடக்குது. ஏன் தரமாட்டேன்றன்னு ஒழுங்கா எனக்கு அறிக்கை சொல்லணும்னு உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, சென்னை உயர் நீதிமன்றம். இந்த பக்கம் போனா ஆளுநர் கடப்புல போட்டாரா, அவரை தூக்கி வச்சு அடி என்ன அடிச்சு கடப்புல போட்ட அத்தனை 10 மசோதாக்களையும் சிறப்பு அதிகாரத்தை வச்சு உயர் நீதிமன்றம் நம்ம கொடுத்துருச்சு. இப்படி எல்லாத்தையும் பார்த்து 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 அடிச்சு ஆடி தூக்கிட்டு வந்து நிறுத்திருக்காரு.
முரண்பாடு இருந்தா நீ பேசு, ஆனா ஒண்ணுமே இல்லாத உருட்டை பாக்குற பாரு. முதலமைச்சர் ஒரு பிரதம மந்திரியை சந்திக்கிறதுக்கும் திமுக தலைவர் பாஜகவினுடைய தலைவரை சந்திக்கிறதுக்கு வித்தியாசம் இல்ல. இந்த அடிப்படை அறிவு இருந்தாதான் நீங்க ஆட்சியில இருந்திருப்பீங்களே. குறைஞ்சபட்சம் உங்க ஆட்சியில மக்களுக்கு நாலு நல்லதை செஞ்சிருப்பீங்களே. காட்டு நடத்தலாம் கையெழுத்து போட்டீங்களே. முஸ்லீம்களை மொத்தமா முடிச்சு விடுறதுக்கு நீங்க தானே அடிப்படை காரணம். உங்க ஓட்டு மட்டும் இல்லைன்னா சிஏ ஆக்டே வந்து இங்க இம்ப்ளிமெண்ட்டுக்கு வந்திருக்காதே. அதெல்லாம் நீங்க தானே செஞ்சு விட்டு வந்தீங்க. யோகியமா கதறனோடனே மக்கள் நம்பிடுவாங்க உங்க நப்பாசியா. இந்த முறை பார்த்துட்டு இருங்க மிஸ்டர் எடப்பாடி, டெபாசிட் வாங்க மாட்டீங்க. சரிங்க, அடுத்து நம்ம அண்ணன் யாரு? விஜய். பாருங்க, போய் சாஷ்டாங்கமாக அடிபணிந்து விட்டார்கள். அப்படியே நெடுஞ்சாங்கடையா அடிபணிஞ்சிட்டாங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பொழுன்னு விடுவீங்க, இப்ப போய் உட்காந்து கவரி வீசுறீங்களா அப்படின்னா எழுதி கொடுத்தவனுக்கு மூளை இல்லை, அதை வாட்ச அறிக்கை விட்டவனுக்கு மூளை இல்லை. பாவம் விஜய்க்கெல்லாம் அரசியல்ல ஆனாவனா கூட தெரியாது. அவரை வச்சுக்கிட்டு இவங்க உருட்டிட்டு திர்றாங்க ஏதோ முதலமைச்சர் ஆயிரும்னு. மிஸ்டர் விஜய், தலைவா படம் ரிலீஸ் ஆனப்போ நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கா? தலைவா படம் ரிலீஸ் ஆனப்போ அந்த அம்மா வாயில மிதிச்சிச்சு ஜெயலலிதா அம்மா. தேடி ஓடுனீங்க, எங்க கோடநாடு எஸ்டேட்டுக்கு ஓடுனீங்க. அந்த அம்மா அங்க வரையும் உங்களை வர வச்சுட்டு சந்திக்காம திரும்ப அனுப்பி விட்டுருச்சு, ஞாபகம் இருக்குங்களா? இந்த சினிமா பிரச்சனை எல்லாம் தாங்க முடியல, ஐடி வேற ரைடு பண்ணுது, ஐடி வேற உள்ள வந்துருச்சுன்னு பதறி போய் போய் மோடியை சந்திச்சிங்களே, போட்டோவை பாருங்க, பாத்துட்டீங்களா? அது நீங்க தானே? ஒரே ஒரு ஐடி ரைடுக்கு ஓடி போய் மோடி காலில் விழுந்த நீங்கெல்லாம் பேசலாமா? ஒரே ஒரு படத்தை ஓட விடலன்றக்காக முதலமைச்சரை தேடி கொடநாடு எஸ்டேட் வரையும் போய் கையை கட்டி நின்று நீங்கெல்லாம் அரசியல் பேசலாமா? தகுதி இருக்கா அடிப்படையில? விஜய், உங்களுக்கு தகுதி இருக்கா? இன்னொன்னு நான் கேட்கிறேன், நிதி ஆயோக் கூட்டத்துல போய் பங்கெடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டின் மாதிரியான மாநில அரசுகள் மீது போடப்பட்ட கேஸ் எல்லாம் வித்ட்ரா பண்ணுவோம்னு எங்கேயாவது எழுதி கொடுத்துருக்காங்களா? நாங்கயா அவன் இன்னைக்கு தான் காசு தரல, நாளைக்கும் தரமாட்டான். போராட்டம் பண்ணி தான் வாங்கணும், சட்ட போராட்டம் நடத்தி தான் பிடிக்கிறோம், விடாம அடிச்சு தான் வாங்குறோம். அது இன்னைக்கு எதுக்கு தெரியுமா போயிருக்காரு? வேற லெவல் சம்பவம் பண்ண, வேற லெவல் சம்பவம் பண்ண. எதுக்காக 3 வருஷம் போகாதவர் இந்த ஆண்டு நிதி ஆயோக் போனாரு? 3 வருஷமா அரையும் குறையுமா காசு தராம இருந்தவங்க இந்த பட்டம் முழுசா முடிச்சு விடணும்னு முடிவு பண்ணியிருக்கான். வர்ற தேர்தலுக்குள்ள ஒண்ணுமே செய்ய விடாம இந்த அரசை ஸ்தம்பிக்க வைக்கணும்னு முடிவு பண்றான். கல்விக்கு பணம் தர மாட்டேன்ட்டான், மெட்ரோவுக்கு பணம் தர மாட்டேன்ட்டான், உள்ள உள்நாட்டு கட்டமைப்புகளுக்கு பணம் தர மாட்டேன்னா, நிவாரண நிதி, பேரிடர் நிவாரண நிதி தரமாட்டேன்ட்டான். இப்படி எல்லாத்துக்கும் பணம் தர மாட்டேன்னா, மானியங்கள் எல்லாம் பணம் தர மாட்டேன், ஸ்காலர்ஷிப் பணம் தர மாட்டேன், அப்புறம் பள்ளி கல்வியில நம்ம கொடுக்குற அவ்வளவு திட்டங்களுக்கும் பணம் தர மாட்டேன்னா. இப்பதான் ஒரு ஆப்ப சொல்லுகிறார். எப்படி?
அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு, டேய் நீ எல்லாம் காசு தராமலே நான் ஜெயிச்சவன், காசு தராமலே தமிழ்நாட்டை முதல் இடத்துல வச்சிருக்கேன், நீ காசு தராமலே ஒன்னொன்னா கேஸ போட்டு அடிச்சு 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 தூக்கியிருக்க, நீ காசு தராமலே தமிழ்நாடு நம்பர் 1 பொருளாதாரத்துல 9.69% நான் வளர்த்திருக்கேன், நீ தெருவுல நிக்கிட்டு என்கிட்ட எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு நிரூபிக்கணும்ல, அதுக்காகவும் போனாரு. இன்னைக்கு அவர் கொடுத்திருக்காரு பாருங்க கோரிக்கைகள், அதை நிறைவேற்றலன்னு வச்சுக்கோங்களே, பாஜக காரங்க வந்து பல்ல கட்டிட்டு ஓட்டு வாங்குவாங்களே, அப்ப செம்மிறது தான் போட்டு மென்னில மிதிக்கிறது தான் இந்த வேலையே, இந்த ஏற்பாடை. நான் இவ்வளவும் கொடுத்துருக்கேன், நீ எதையாவது ஒண்ணு செஞ்சியா? உன்னை தாண்டி தான் நான் அதெல்லாம் செஞ்சேன். ஏன் நீங்க போய் கேட்டிருந்தீங்கன்னா நேரா கொடுத்துருப்பாங்கன்னு நாளைக்கு சொல்லுவான்ல தேர்தல் காலத்துல. நேரா போய் கேட்டேன், எந்தா வச்சுக்க பாரு இம்புட்டு இருக்கு, அம்புட்டையும் செஞ்சுட்டேன், ஆனா அவன் கொடுக்கல, இவனை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய விடக்கூடாது அப்படின்னு பாஜக கும்பலுக்கு ஆப்ப வந்து ரெடி பண்ணிட்டு போய் வச்சவர் தான் ஸ்டாலின். அதுலயும் முக்கியமா பல விஷயங்கள் வச்சிருக்காரு. இங்க பாருங்க, நீங்க வரி ஆதாரத்தை பூரா மாநிலங்கள்ட்ட இருந்து வாங்குறீங்க, நீங்க 41% தர்றேன்னீங்க, இப்போ 33% தான் தர்றீங்க. எங்களுக்கு 41 வேணா 33 வேணா 50 குடு, பாதிக்கு பாதி குடு, இன்னும் சொல்ல போனா 70 கொடுக்கணும், நீ 50யாவது குடு அப்படின்னு உலுக்கி விட்டுருக்காப்ல. ரெண்டாவது விஷயம், இந்த கங்கையாத்தை சுத்தம் பண்றேன் சுத்தம் பண்றேன்றீல, எங்க ஊர்ல அதே போல சில நதிகள் இருக்கு, அதையும் சுத்தப்படுத்தி கொடுத்துருங்க. காவிரி, அப்புறம் தாமிரபரணி, வைகை, இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்களும் நீர் ஆதாரத்துல டக்குன்னு மேல வருவோம்ல. அப்புறம் நகர்ப்புறங்களை எல்லாம் செட் பண்றது, புதிய நகரங்களை உருவாக்குறதுக்கு முக்கியமா திட்டமிடுங்க. ஏன்னா அதனுடைய தேவை இப்ப அதிகமா இருக்கு, மக்கள் நகரங்களை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்காங்க, நகர கட்டமைப்பு ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கு. சோ அதையும் அரசு செஞ்சு கொடுக்கணும். அதெல்லாம் தாண்டி ஒரு தலை பட்சமா முடிவெடுத்துட்டு கல்விக்கு பணம் தர மாட்டேன்னு சொன்னா அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க, எங்களுக்கு பணம் வந்தாகணும். எல்லாம் தாண்டி இந்த ஒன்றிய அரசியல் கச்சம்ச்சா கச்சம்ச்சா கச்சம்ச்சான்னு நீங்க பேர் வைக்கிறீங்க. உங்க திட்டத்துக்கெல்லாம் சமஸ்கிருத பேரா வச்சு கச்சம்ச்சா கச்சம்ச்சான்னு இருக்கு, அதை பூரா ஆங்கிலத்துல மாத்துங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு, நீ பணம் தராம நான் எந்த இதுல ஜெயிச்சிருக்கேன் தெரியுமா? 16 லட்சம் குழந்தைகளுக்கு நான் காலை உணவு கொடுத்துட்டு இருக்கேன். 1.25 கோடி பெண்களுக்கு மாதம் மாதம் வந்து உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் குழந்தைகளுக்கான தமிழ் புதல்வன் திட்டம், அப்புறம் புதுமை பெண் திட்டம்னு எக்கச்சக்கமா திட்டம் வச்சு என் பிள்ளைகளை பூரா அடிச்சு தூக்கி விட்டுட்டு இருக்கேன். பொருளாதாரத்துல தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கும், 9.56. நாங்க அடுத்து ட்ரில்லியன் டாலருக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். 30களுக்குள்ள 5 ட்ரில்லியன் டாலர்ஸ் பெரிய இடத்துல கொண்டு போறதுக்கான முயற்சியை பண்ணிட்டு இருக்கோம். 4 வருஷத்துல 30 புதிய தொழிற்பேட்டை, அதே போல புதிய சிறிய டிஜிட்டல் பார்க்கு, அதாவது ஐடி பார்க்கு, அதெல்லாம் உருவாக்கி வச்சுட்டோம். அதெல்லாம் நான் செஞ்சுட்டேன். நகர்ப்புறத்தை நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம், பார்த்துக்கோங்க.
பார்த்து போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் செய்யலைன்னா ஊருக்குள்ள வளர்ந்துட வந்துட முடியாது, வச்சு செம்மிடுவோம். அதுதான் அந்த டாக்கிங்க. வேற லெவல்ல அடிச்சு ஆடி இருக்கிறாரு முதலமைச்சர். இதை சகிக்க முடியல, ஐயோ போமாட்டாரு போமாட்டாருன்னு நினைச்சோம், போய் அடிச்சுக்கிட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கலன்னா ஏரியாக்குள்ள வந்துடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு அப்படின்னு தொடநடியும் போயிருக்கிறாங்க. அதனாலதான் முதலமைச்சரே சொல்றாரு, டெல்லினாலே சிலருக்கு பயம் வந்துருதுங்க, கிளி பிடிச்சிரும், அப்படியே அரண்டு போய் உட்கார்ந்துருப்பான், அடி வயித்துல புளி கரைக்கும். இது எல்லாம் மொத்தமா யார சொல்றாரு? நம்ம எடப்பாடி தான். அடி வயித்துல புளி கரைக்குது, ஐயோ அங்க போய் என்ன நடக்குதோ, வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிறத பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டே டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டேன்றாரு. இதை விட அசிங்கப்படுத்த முடியாதுங்க, வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிறத ரசிச்சுக்கிட்டே நான் போயிட்டு வந்துட்டேன்ட்டாரு. இதுல முதலமைச்சர் முதல் வரிசையில நிக்கிறாரு, அவ்வளவுதான் சரணடைஞ்சிட்டாரு. முதல் வரிசையில தான் ஏன் நிப்போம்? ஏன்னா நெஞ்ச காட்டி திமிர காட்டி அதிகார திமிரல நான் 5 ரூபா தரமாட்டேன்னு சொன்னா உன் காசு இல்லாமையே ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன்டா நானு, உன் காசு இல்லாம நாங்க ஜெயிச்சிருக்கோம் வா அப்படின்னு கூப்பிடுறது இருக்குல்ல, அது வேற லெவல் சம்பவம். நீ எதுவுமே செய்யாட்டினாலும் நான் ஜெயிச்சுட்டு வந்ததுனால நீ அங்கீகரித்து தான் ஆகணும். அதுதான் ஜெயிச்சுட்டு வந்து சொன்னாதான் அந்த ஊரு நம்பும். இந்த ஊரு அடிபணியும்னா அதுக்கு உதாரணம் நம்ம மாநிலம். அதனாலதான் போய் முத வரிசையில நிக்க வச்சு கையை கட்டி நிக்கிறாங்க. நெல்லுங்க. இது கடையில தான் உதயநிதியை பார்த்து கேட்கறாங்க, என்னங்க ஈடிக்கு பயந்துகிட்டு தான் நீங்க ஓடி ஒளியிறீங்களாம்ல, என்னங்க அது அப்படின்னு. ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம், நாங்க ஏங்க பயப்படுறோம்? தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே இருப்போம். மிரட்ட பார்த்தாங்க, நாங்க தான் அடிபணிவதற்கும் அஞ்சுவதற்கும் அடகு வைப்பதற்கும் நாங்க ஒன்றும் அடிமை கட்சி கிடையாது. நாங்க கலைஞரால் வளர்க்கப்பட்ட, அண்ணாவால் வளர்க்கப்பட்ட, பெரியாரால் வளர்க்கப்பட்ட கட்சியை சேர்ந்தவன். அன்ட்லாம் வச்சுக்காத பாருங்களேன்,
ஈடிக்கு பயந்து போயிருக்காரு. இடி ரைடுக்கு பயந்து போயிருக்காரு.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்லை மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியாருடைய கொள்கைகள். தப்பு பண்ணுறவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடிபணியணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்கள் அவசியமும் கிடையாது. எதாக இருந்தாலும் சட்டப்பூர்வமாக சந்திப்போம்.
வச்சு செஞ்சுட்டாருங்க. ஆக எதிர்கட்சி இதை வச்சு அரசியல் செய்யலாம்னு நினைச்சா அதுக்கு முன்னாடியே முடிச்சு விட்டுருக்காங்க ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும். எனக்கு சந்தோஷம்ப்பா, நான் இன்னதை செஞ்சிருக்கேன், இன்னதை கேட்டிருக்கேன், வா பாத்துக்கலாம். அம்பிட்டு தான் இந்த நிதி ஆயோக் கூட்டம்.